ஒரு தடவை அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைஞ்சாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. எதுக்குன்னு தெரியுமா? கரெக்ட், அமிர்தம் எடுக்கிறதுக்காக. அது சாகாத வரத்தை தரக்கூடிய அமிர்தம். சரி, கடலை கடையிறாங்க கடையிறாங்க கடையிறாங்க. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வந்தது. லக்ஷ்மி தேவி வந்தாங்க, சந்திரன் வந்தார், காமதேனு வந்தாங்க. இந்த மாதிரி நிறைய அருமையான பொருட்கள்லாம் வெளியே வந்தது. ஆனால் திடீர்னு ஒரு விஷமும் வந்தது, ஒரு பயங்கரமான விஷம். அதுதான் Halahal visham. அது எவ்வளோ கொடிய விஷம் அப்படின்னா இந்த உலகத்தையே அழிக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருந்தது. அந்த விஷம் வெளியே வந்ததும் தேவர்கள் அசுரர்கள் ரெண்டு பேரும் பயந்து நடுங்கி போனாங்க. எங்க ஓடுறது என்ன பண்றதுன்னே தெரியல. திகைச்சு போய் அப்பதான் எல்லாரும் ஓடி போய் நம்ம சிவபெருமான் கிட்ட முறையிடுறாங்க, காப்பாத்துங்க, இந்த விஷம் எல்லாத்தையும் அழிச்சிடும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நம்ம கருணை கடல் சிவபெருமான் என்ன பண்ணார் தெரியுமா? அந்த கொடிய விஷத்தை எடுத்து உலகை காக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரே மூச்சுல முழுசா குடிச்சிட்டார். அவர் குடிச்சோன்னே அந்த விஷம் அவருடைய வயிற்றுக்குள்ளே போகாம நம்ம பார்வதி தேவி அவருடைய கழுத்தை பிடிச்சு நிறுத்தினாங்க அப்படின்னு புராணங்கள்லாம் சொல்லுது. அதனாலதான் அந்த விஷம் அவர் கழுத்திலேயே நின்னுடுச்சு. அதனால அவருக்கு neelakantan ஒரு பேரும் வந்தது. நீலம்னா ப்ளூ, கண்டம் அப்படின்னா கழுத்து. இந்த உலகத்தை காப்பாத்த அவர் விஷத்தை குடிச்சார். அதுவும் பார்வதி தேவியின் துணையோடு குடித்தார். அதாவது நம்ம அப்பர் பெருமான் சொல்லுவார் தேவாரத்திலே, நஞ்சுண்டு அமுதம் ஈந்த நம்பன் அப்படின்னு சொல்லுவாரு. அதாவது விஷத்தை உண்டு அமிர்தத்தை கொடுத்த நம்பிக்கைக்குரிய தலைவர் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். இந்த வரி வந்து சிவபெருமானுடைய தியாகத்தையும் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற அவருடைய மனசும் காண்பிக்கப்படுது. நம்ம வாழ்க்கையில சில சமயம் நமக்கு கஷ்டமான சூழ்நிலைகள்லாம் வரும். ஒரு பெரிய பிரச்சனை, சவால் எது வரும்போதும் அதை நம்ம தனியா தாங்கிக்க வேண்டியிருக்கும். அந்த பிரச்சனை ஒரு விஷம் மாதிரி நம்மளை போட்டு வாட்டி எடுத்துரும். ஃபார் எக்ஸாம்பிள், குடும்பத்தில் ஒரு பெரிய கஷ்டம், வேலையில் ஒரு பெரிய நெருக்கடி இருக்கலாம், இல்லை நம்ம ஒரு பெரிய பொறுப்பை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த கஷ்டத்தை, அந்த விஷத்தை நம்ம வந்து உள்வாங்கிக்க வேண்டியிருக்கும். ஆனால் அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம கூட துணைக்கு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா? நம்ம அப்பாவோ அம்மாவோ அல்லது கணவன் மனைவியோ நண்பர்களோ யாரோ ஒருத்தங்க, அவங்க தோள் மேலே கை போட்டு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தை, இல்லை நமக்கு ஒரு சின்ன உதவி செய்யறதோ, இல்லை நம்ம மனசு கஷ்டப்படும் போது நம்ம பக்கத்துல இருக்கிறது, அதுதான் அந்த பார்வதி தேவி அந்த இடத்துல சிவபெருமானுடைய கழுத்தை பிடிச்சு விஷத்தை உள்ள போக விடாம தடுத்த மாதிரி நம்ம அந்த கஷ்டத்தை முழுசா உள்வாங்கி நம்மளை அது பாதிக்காம இருக்கிறதுக்காக அந்த நம்ம கூட இருக்கவங்களோட ஆதரவு தான் ரொம்ப முக்கியம். சுயநலமா இல்லாம மற்றவங்க நல்லதுக்காக நம்ம கொஞ்சம் இறங்கி போகும்போது அந்த மிகப்பெரிய புண்ணியத்தை அது தருகின்றது. அதே சமயத்துல நம்ம கஷ்டப்படும் போது நம்ம கூட துணைக்கு இருக்கிறவங்களுடைய ஆதரவு, அன்பு, இதெல்லாம் நமக்கு கிடைக்கிறதை நாம மதிக்க வேண்டும். அதுதான் இன்னைக்கோட மெசேஜ். அடுத்த மெசேஜோட மறுபடியும் சந்திக்கிறேன். Thank you.